உங்களை தான் ஒளிவு மறைவு இல்லாமல் அனைத்து இடத்திற்கும் அழைத்து சென்று பார்த்தோம். 90% க்கும் மேற்பட்ட பணிகள் முடிவுற்றது. பணிகளுடைய இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இறுதிக்கட்ட ஆய்வில் பல்வேறு உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த குடமுழுக்கை பொறுத்தளவில் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும், இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய கனிமொழி அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பாளர், எங்கள் துறை செயலாளர், ஆணையாளர், கூடுதல் ஆணையாளர்கள், இணை ஆணையாளர்கள் முழு வேகத்தோடு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். முக்கியமாக இன்றைக்கு ஆய்வுப் பணியை மேற்கொண்ட போது யாகசாலையில் அமைப்பது குறித்தும் அவருடைய பாதுகாப்பு தன்மை குறித்தும், அதே போல் திருக்கோயில் சார்பில் கட்டப்பட்டு வருகின்ற அந்த 52 அறைகளுடைய பணிகள் முன்னேற்றம் குறித்தும், அதேபோல் யாகசாலையில் அமைக்கப்பட இருக்கின்ற வேள்வி குண்டங்களை குறித்தும், அந்த யாகசாலையிலிருந்து குடமுழுக்கை காண்பதற்காக முதல் தளத்திற்கு வருகின்ற பக்தர்களின் எண்ணிக்கையை எவ்வளவு நிர்ணயிப்பது என்றும், திருக்கோயிலை சுற்றி பக்தர்கள் எண்ணிக்கையை எவ்வளவு பேர் அனுமதிப்பது என்றும் இன்றைய கூட்டத்தில் கலந்து ஆலோசித்திருக்கின்றோம். இறுதி முடிவு 1 அல்லது 2ஆம் தேதி எடுக்கப்பட இருக்கின்றது. 1ஆம் தேதி யாகசாலையினுடைய யாககுண்ட வேள்வி மாலை தொடங்க இருக்கின்றது. அந்த நிகழ்விலே நானும் மாவட்டத்துடைய அமைச்சர், இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் அனிதா அவர்களும் பங்கேற்க உள்ளோம். மற்ற பணிகள் அனைத்தும் திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு அன்றைக்கு வருகின்ற பக்தர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றாற்போல் பார்க்கிங் வசதி, குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, திருக்கோயிலின் சார்பிலே அன்னதானம், உபயதாரன் சார்பிலே அன்னதானம், மருத்துவ வசதி, கடற்கரையிலே நின்று அந்த குடமுழுக்கை காண்பதற்குண்டான ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், கடற்கரையிலே மாத்திரமல்ல சுற்று பிரகாரத்திலே எங்கிருந்து பார்த்தாலும் இந்த குடமுழுக்கு தெரிகின்ற வகையில் LED திரை அமைப்பது, அதேபோல் திருக்கோயிலுடைய குடமுழுக்கிற்கு பிறகு தெளிக்கப்படுகின்ற அந்த புனித நீருக்கு ட்ரோன் வசதி செய்வது, இப்படி அனைத்து கூறுகளையும் இன்றைக்கு ஆலோசித்திருக்கின்றோம். உணவு, அதேபோல் தண்ணீர் வசதி, கழிப்பிட வசதி, திடீரென்று உடல்நலை குறைவு ஏற்படுகின்ற போது அதற்கு தேவையான மருத்துவ வசதி அனைத்துமே ஏற்கனவே திட்டமிட்டிருந்ததை தவிர்த்து கூடுதலாக அதே அளவு 100% அளவிற்கு கூடுதலாக்கி இருக்கின்றோம். ஆகவே இந்த குடமுழுக்கை பொறுத்தளவில் எல்லா வகையிலும் பக்தர்களுடைய வசதிக்கேற்ப சிறப்போடு எந்தவித அசம்பாவிதமும் நிகழாமல் இருக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முன்னெச்சரிக்கை முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். திருக்கோயில் பிரகாரத்திற்குள்ளே நடைபெறுகின்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் மேற்கொள்ளப்பட்டு திருக்கோயிலின் சார்பிலே நடத்தி முடித்து தரப்படும். திருக்கோயிலுக்கு வெளியிலே வருகின்ற அணுகு சாலைகள் அதை தேசிய நெடுஞ்சாலைகள், அதேபோல் நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த பணிகள், அதேபோல் உள்ளாட்சித்துறை சார்ந்த பணிகள், அதற்கு அனைத்திற்கும் போதுமான அளவு நிதியினை ஒதுக்கி தந்து அந்த பணிகள் அனைத்தையும் குடமுழுக்கிற்கு முன்பாக பக்தர்களுடைய வசதிக்காக சாலைகள் சீரமைப்பது போன்ற பணிகளை முடித்து தர மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த வகையில் இன்றைக்கு அனைவரோடும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடந்திருக்கின்றன. அனைத்து பணிகளும் 5ஆம் தேதிக்கு முன்பாக முடிப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம்.
பெருந்திட்ட வளாகப் பணி எந்த நிலைமையில இருக்கு? முழுமையாக முடிஞ்சிருச்சு?
நீங்களே தான் கூட வந்து பார்த்தீர்களே, உங்களை தான் ஒளிவு மறைவு இல்லாமல் அனைத்து இடத்திற்கும் அழைத்து சென்று பார்த்தோம். 90% க்கும் மேற்பட்ட பணிகள் முடிவுற்றது. பணிகளுடைய இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றது.
Okay sir, okay sir, thank you, thank you sir.